அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்குறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு 45 நாட்களுக்கு அதிசார பயிற்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு 3 வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பயிற்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் 25க்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்திகை 20க்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பயிற்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பயிற்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி 1ஆம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி 1ல இருந்து 25 நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ரம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை, உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் 18. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல 8ஆம் தேதிக்கு மேல 9ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா 12 ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க 12 ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சமடைய போறார். எப்ப? அக்டோபர் 18க்கு அப்புறம் ஐப்பசி 1ஆம் தேதி. சோ இந்த அமைப்பானது உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உச்ச நிலையை, உயர்ந்த நிலையை, வீடு பால் காய்ச்சுற அமைப்பு, திடீர்னு ஆடம்பரமான ஒரு வாகனத்தை வாங்குற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா கொடுப்பாரு. ஸோ உச்சம்னாவே நம்ம ஒண்ணு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், எல்லாமே டாப் கியர்ல போக போகுது, ஹையஸ்ட் பீக்ல போக போகுது அப்படிங்கறத உண்மை. எந்த இடத்துல 4ஆம் இடத்துல இருக்கிறனால 4ஆம் பாவக சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு எல்லாமே உச்ச நிலைகள்ல கொடுக்க போறாரு குரு பகவான் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி 4ஆம் இடத்துல யார் உச்சமாகிறார்? 9ஆம் அதிபதி. அப்ப தந்தையின் உடல்நிலை சிறப்பாகவும் சௌக்கியமாகவும் இருக்கும். அப்ப தாயாரோட உடல்நிலை, குரு நின்ற இடத்தை கெடுப்பார், அதுதான் உண்மை. சோ தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் கவனமா நீங்க பாத்துக்கணும். அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் வைக்கும். இன்னும் சொல்ல போனா குரு 4ஆம் இடத்துல உச்சமாக தாயார் பழையபடி எந்திரிச்சு வருவாங்களான்னு கேட்டா தாயார் மதிக்கத்தக்க இடத்துக்கு போவாங்க. அந்த மதிக்கத்தக்க இடங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. பட் ஆனா ஒரு சிலருக்கு நெகட்டிவா நடக்கிறதுக்கு கூட வேலை இருக்கு. குடல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தாயாருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா நீங்க எல்லாம் கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. குடல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வயிறு பெருசா இருக்கு அப்படிங்கிற உள்ள அமைப்பு. அதே மாதிரி மேசராசி குழந்தைகள் வீட்டுல இருந்தா உங்க வீட்டுல உங்க மனைவியார் கர்ப்பமா இருந்தா கூட அவங்களும் கவனமா இருக்கணும். அதாவது மேசராசி குழந்தைகள் வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா மனைவி வந்து கர்ப்பமா இருந்தாங்கன்னா அவங்க வேணா குருவால தான் இந்த பாதிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குழந்தைகளாலோ அதே மாதிரி லிவர் சம்பந்த ட்ரிங்க்ஸ் அதிகமா பழக்கம் இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துலதான் லிவர் பாதிக்கும். என்ன நெகட்டிவா சொல்ற, குரு உச்சமா இருந்தா சூப்பரா இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி, எஸ் நல்லா இருக்கும். ஆனா 4ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட இடத்தை பாதிக்கும். அதனால ஒரு மதிப்பை கொடுத்து விட்டு பாதிக்கும். தந்தைக்கு நல்லா இருக்கும், தந்தை வழி சொத்துக்களால் நல்லா இருக்கும், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன சொல்ல போனா பெரும் புகழை விரும்புவாங்கல்ல அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். பெரும் புகழ் வாத்தியார்களா இருக்கிறவங்க, அதே மாதிரி அறநிலைத்துறையில வேலை பார்க்கறவங்க, கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கிறவங்க, மந்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆசிரியர் பணி, அறப்பணியில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். இது எந்த அளவுக்கு உண்மையோ குரு தான் நின்ற வீட்டை கெடுப்பாருங்கிறது உண்மை. குரு பாக்குற இடத்தெல்லாம் வளர்த்து விட்டுருவாருங்க, நிக்கிற இடத்த கொஞ்சம் கெடுப்பாருங்க. சுக சௌரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கெடுத்துருவாரு. உங்களால ஹாப்பியா இருக்க முடியாது. நிறைய காசு வச்சிருப்பீங்க, ஆனா அந்த செலவு பண்ண மனசு வராது. செலவு பண்ணாம இறுக்கி இறுக்கி முடிஞ்சு வச்சுருப்பீங்களா, அந்த டைப் வருவீங்க. அதே மாதிரி நல்லா ஒண்ணும் இல்ல, 1,00,000 ரூபா இருக்கு, நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போவீங்க, சாப்பாடு வாய்க்கு ருசியா உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி அமைப்புல கொஞ்சம் சுக சௌகரியங்களை கெடுப்பார். தாயாருடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கெடுப்பார். அதே மாதிரி வீடு கட்டினவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் ஹவுசிங் லோன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் கொடுப்பார். சோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி 4ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்தெந்த இடத்துக்கு பார்ப்பாரு? 8, 10, 12, 8, 12 பாக்குறாரு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இது வெளிநாட்டுக்கு அற்புதமான யோகம். வெளிநாடு போறவங்க இந்த காலகட்டத்தை கரெக்டா பயன்படுத்தினீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. மேசராசி அன்பர்கள் வெளிநாடு போனோம்னா இந்த காலகட்டம் தான் சூப்பரா வேலை செய்யும். கரெக்டான ஏஜென்ட்டை பார்த்து போவீங்க. அதே மாதிரி வேலையில இருக்கிறவங்க, ஐடி கம்பெனில வேற இருக்கிறவங்க திடீர்னு அப்ராடு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், அப்ராட் போயிட்டு வர மாதிரி. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும். பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல நாட்டம் அதிகமா இருக்கும் மாணவர்களுக்கு. இதுக்கு இன்னும் சொல்ல போனா ஹை, அது என்னமோ சொல்லுவாங்களே, பெரிய ஸ்கூலும்பாங்கல்ல, அது மாதிரி பெரிய பெரிய ஸ்கூல் எல்லாம் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். சிபிஎஸ்சி இந்த மாதிரி நல்ல நாலேஜபிள் ஸ்கூல்ல போய் படிக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் அமையும். இதெல்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி தொழில்துறையில நல்ல நண்பர்கள் அறிமுகமாகாங்க. பொருளாதார ரீதியா உங்களை இந்த குரு பெயர்ச்சி எந்த பாதிப்பும் பண்ணாது. பொருளாதார ரீதியா உங்களை பயங்கரமா வளர்த்து விடும். இன்னும் சொல்ல போனா ஊரை விட்டு வெளியில வந்து வேலை பார்க்கறவங்களுக்குலாம் அற்புதமான காலகட்டம், சூப்பரா இயங்கும், எந்த குறையும் இருக்காது. ஆனால் உயிர்காரன் சம்பந்தப்பட்ட துறையில தாயாரோட உடல்நிலையும் உங்கள் சுக சௌகரியத்தையும் பார்த்துக்கங்க. குரு உச்சமாகிறார், ராகு உச்சமாகிறார். ராகு உச்சமானா ட்ரிங்க்ஸ் இதனால நம்ம பெரிய ஆளாகிறோம். குரு உச்சமாகும் போது ட்ரிங்க்ஸ் இது சம்பந்தப்பட்ட குறைச்சிக்கணும், ராகுவை நீச்சப்படுத்திக் கொள்ளணும். சரிங்களா? ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி மதிப்பு மிக்க தோற்றம், மரியாதை மிகுந்த தோற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும். அதை சரியான முறையில பயன்படுத்திங்கன்னா நீங்களே இந்த நேரத்துல பெரிய ஆள் தான். அதே மாதிரி வக்ரமாகும் போதுல என்ன நடக்கும்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வரும். வெளிநாட்டுக்கு போற மாதிரி இது எல்லாமே ஐப்பசி 25க்குள்ள நீங்க பண்ணணும். ஐப்பசி 25 தாண்டிருச்சுனாவே எல்லாமே அப்படியே ரிவர்ஸ்ல மாற ஆரம்பிச்சிடும். கொடுத்த பணத்தை கொடுத்த இடத்துல வராது. வீடியோ ஃபுல்லா பாருங்க தயவு செஞ்சு. வீடியோ லேட்டா லென்த்தி வீடியோவா இந்த இது இருக்கும். லென்த்தி வீடியோ இருக்குங்கிறனால ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு தான் லாஸ். கொடுத்த பணம் வராம லாக் ஆகுது. எல்லாமே ஐப்பசி 25க்குள்ள பண்ணிட்டீங்கன்னா நீங்க சக்சஸ். ஐப்பசி 28 கொடுத்த பணம் வராது, வீடு கையை விட்டு போற சூழ்நிலை. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு, தந்தைக்கே ஏதாவது பாதிப்பு, ஆனா தாயாரோட உடல்நிலை தேறி வந்துடும். சோ தாய் தந்தையில யாரோ ஒருத்தருக்கு உடல்நலம் பாதிச்சுக்கிட்டே, குரு உச்சமாகறதுனால தாயாருக்கு பாதிக்கும், குரு வக்ரமாகறதுனால தந்தைக்கு பாதிக்கும். சோ இதை மட்டும் கொஞ்சம் பயன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலே தப்புங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திர அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி சிம்மத்துல இருந்து அந்த சிம்மத்துக்கு 12ஆம் இடத்துல குரு உச்சமாகறதுனால தேவையற்ற வீண் மருத்துவ செலவுகள், திடீர் வெளிநாட்டு பயணம், திடீர் கடன் தொல்லைகள், திடீர்னு புதுசா பெரும்பணம் கடன் வாங்குற மாதிரியான அமைப்பு. ஏன் நல்ல விஷயமே நடக்காத இருங்க. ஒரு உச்சமான தானே அது. குரு உச்ச வக்ரம் பெறும் போதுல அது நீஷம், உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஐப்பசி 25 வரையும் பொருளாதார ரீதியா நீங்க பாதிக்கப்படுவீங்கிறது உண்மை. ஐப்பசி 25 தாண்டினதுக்கு அப்புறம் டாப் கியர்ல போவீங்க. ஆனா காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பு ஃபெயிலியரை கொடுத்துரும். ஒண்ணு காதல் ஃபெயிலியர் ஆகும், இல்ல ஏதோ ஒரு ஆசை, ஆழ்மன எண்ணங்கள்ல ஒரு ஆசையை வச்சிருப்பீங்க, அந்த ஆசைகள் நடக்காது. ஆனா பண பொருளாதார ரீதியா நீங்க எந்திரிச்சிருவீங்க. ஐப்பசி 21ல இருந்து ஐப்பசி 25 வரையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா குரு உச்சமாகும் காலகட்டம் உங்க நட்சத்திராதிபதி நிக்கிற வீட்டுக்கு 12ஆம் இடத்துல குரு உச்சமாகறதுனால எல்லா வகையிலையும் பாதிப்பு கொடுக்கறது தான். ஆனா அவரே வக்ரமாகும் போதுல எல்லாத்தையும் கொடுத்துட்டு போற மாதிரி அமைப்பு வரும். ஏன்னா நீங்களும் வக்ர கிரகம், அவரும் வக்ரம், வக்ரத்துக்கு வக்ரம் சரியா போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த கவனம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலையில எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு பாதிப்பு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புல குறிப்பா, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புல குறிப்பா நிச்சயம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது என்னங்கிறத கவனம் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குரு உச்சமாகி வக்ரமாகிறது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல பாதிப்பும். சோ ஐப்பசி 25க்கு அப்புறம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வழக்கு போன்ற அமைப்புகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை இந்த காலகட்டத்துல எடுக்க வேண்டாம். குரு உச்சமாகும் போதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ஐப்பசி 25 வரையும் சாதகமா இருக்கும். ஐப்பசி 25க்கு அப்புறம் சாதகமான தீர்ப்பை நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா எதிர்பார்க்கறதுனால பைசா பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை தான் வரும். அப்ராட் ட்ரை பண்றவங்க ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பெரிய பெரிய முன்னேற்றங்களை நீங்க காப்பீங்க. யாரெல்லாம் வேலைக்கு இருக்கீங்களோ, அரசு அடிமை, அரசு வேலையில இருக்கிறவங்க, பிரைவேட் செக்டர்ல வேலைக்கு இருக்கிறவங்க, இது இல்லாம ஏதாவது ஒரு எங்கேயோ வேலை பாக்குறேங்க, நான் முதலாளி இல்லைங்க, முதல் போட்டு நடத்துலங்க அப்படிங்கும் போதுல உங்களுக்கு நிச்சயம் பதவி உயர்வோ, கௌரவ உயர்வோ, இல்ல மனிதர்களை அங்கீகரிக்கும் தன்மை, உங்களை பெரிய ஆளுன்னு சொல்ற அளவுக்கு உள்ள சூழ்நிலையோ ஏதோ ஒண்ணு நிச்சயம் கைகூடி வரும். சோ எது கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. ஆனா பெரும் முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்துல போட்டு இயக்க வேண்டாம். ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. காரணம் என்னன்னா, குரு உச்சம் பெற்று வக்ரமாகிறது உங்களுக்கு பாதிப்பு. ஏன்னா கேது வந்து ஆன்மீக கிரகம். அந்த கேதுவுக்கு பலம் கொடுக்கறதே குரு பகவான் தான். அந்த குரு உச்சமாகிறது சூப்பரா இருக்கும். ஆனா வக்ரம் பெறுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க கொடுக்கும். உங்களுக்கு சாதகமற்ற தன்மையினையும் உருவாக்கி தரும், பாதகமற்ற தன்மையினையும் உருவாக்கி தரும். இன்னும் சொல்ல போனா மீன் மாதிரி நீங்க மீனுக்கு வலை போடும் போதுல மாட்டிக்கிறது மாட்டிக்காது உங்க திறமைங்கிற கணக்குல ஓடிட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. என்னன்னு சொல்ல போனா குரு பகவான் உச்சமாகிறது வாலண்டியரா நிறைய பேர் உங்களை தேடி வந்து உதவி பண்ணுவாங்க. கடன் தரேன், நீங்க இந்த பிசினஸ் பண்ணுங்க அந்த பிசினஸ் பண்ணுங்கன்னு உங்களுக்கு நிறைய ஐடியா கொடுப்பாங்க பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் தூக்கி விடுறாங்கிற பேர்ல வருவாங்க. அவசரப்படாம நிதானமா யாராவது ஒரு நல்ல ஆலோசகர்கிட்ட கலந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு எந்த ஒரு வேலையும் பாருங்க. நீங்க இந்த வீடியோ கூட பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு நடந்தா நான் எங்க நாட்டை பகிர்ந்துக்கணும்னு நினைப்பேன் அப்படின்னு இருக்கும் பாத்தீங்களா, அதை முதல்ல பண்ணுங்க. பகிர்ந்து கொண்டு எந்த ஒரு வேலையும் பாருங்க. அவசரப்பட்டு நான் ரகசியமா பண்றேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன்னு சொல்லி பெரும் பண இந்த சதுரங்க வேட்டை படத்துல பண்ணுவாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி பண்ணா பணம் நிறைய வரும், அந்த மாதிரி பண்ணா பணம் நிறைய வரும், அந்த மாதிரி எல்லாம் இந்த நேரத்துல உங்க மக்கள் அதாவது ஏமாத்தக்கூடியவர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்க பிசினஸ்ல முதலீடு போடலாம், இப்படி பண்ணி சம்பாதிக்கலாம், அப்படி பண்ணி சம்பாதிக்கலாம் யோசனை கொடுக்கறதுக்கு இப்ப ஆளுக வந்துகிட்டே இருக்கும். யோசனை கொடுக்கறவங்க எல்லாம் நல்லது பண்றவங்கன்னு அர்த்தம் இல்லை, கொஞ்சம் கவனம் தேவை. அவசரப்பட்டு மாட்டினீங்கன்னா மாட்டினதுதான், சரிங்களா? பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கவனம் அதிகமா இருக்கும், நல்ல முறையில தேறி வரும். இன்னும் சொல்ல போனா ஒரு நல்ல ஆசிரியரோட உதவி இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதே மாதிரி குரு வக்ரம் ஆகும்போது ஆசிரியரோட பகையையும் சம்பாதிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நடக்கும். சோ மாணவர்கள் ஆசிரியர் சொல்வதை கேட்பதை தவிர வேற எதுவும் பண்ண வேண்டாம் அப்படிங்கறத சொல்றேன். அவசரப்பட்டு ஏதாவது அவங்க சொன்னதை மீறி செய்யும் போது அவங்களோட பகை வரும், அதனால நீங்க அடி வாங்குவீங்க, அது உங்களோட இது, சரிங்களா? கல்லூரி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பை டிராப் அவுட் பண்ற அமைப்புகள், நான் தான் பெரிய வீரன் சூரியன், இல்லாட்டி லவ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால, இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காண்டி உங்களோட படிப்பை ஸ்பாயில் பண்ணிக்கிறது. ஸோ மேக்சிமம் இந்த என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டுல இருந்து கொஞ்சம் வெளியில இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை நான் அதுல இருப்பேன்னா இந்த குருவானவர் உங்களோட வாழ்க்கையை கெடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ள போகாதீங்க, போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. குரு வக்ரமாகும் போது நீங்க அந்த ஃபீல்டுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. சினிமா நிறைய பேர் சொல்லுவாங்களா, சினிமாவில நான் போய் இருந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னு சொல்லுவாங்களே, அது இந்த மாதிரி காலகட்டத்துல தான் போய் மாட்டுறது. ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா எந்த ஒரு இழப்பீடுகளும் உங்களோட சுய கௌரவத்துக்கு இழப்பீடு இல்லாம எந்த ஒரு வேலையும் பார்க்கறது நல்லது, சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி சூரியன் நாளை எப்பவுமே சுத்திட்டே இருப்பாரு. இன்னும் சொல்ல போனா ஐப்பசி 25 வரையும் நீச்சமா இருப்பாரு. அந்த குரு வக்ர பயிற்சி வக்ரம் ஆரம்பிக்கிற வரையும் நீச்சமா இருப்பாருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ரொம்ப நிதானம் தேவை. காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, இல்லாட்டி வேற ஏதாவது. இது ஏன் எல்லாம் அஞ்சாம் பாவத்தை நோக்கியே சொல்லியிருப்பேன். ஏன் அஞ்சாம் பாவத்தை நோக்கி சொல்றேன்? 5க்கு 12ஆம் இடத்துல குரு உச்சம், சூரியன் நீச்சம். அப்ப இது சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதோ ஒரு சிக்கல்களை அனுபவிக்கணும். அதே மாதிரி பிரைவசிங்கிற பேர்ல ஏதாவது நீங்க பண்ணிக்கிறது, உங்களுக்கு எனக்குன்னு தனியா பிரைவேட் ஸ்பேஸ் வேண்டாமா அப்படின்னு அப்பா அம்மாட்ட ஆர்கியூ பண்ற குழந்தைகள்லாம் இந்த காலகட்டத்துல தான் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி நண்பர்கள் அல்லாது வேற ஏதாவது அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. ரொம்ப பார்ட்டி பண்றேன், என்ஜாய் பண்றேன், லைஃப் எந்த நேரத்துல வாழலாட்டி வேற எந்த நேரத்துல வாழலான்னு சொல்லி ஏதாவது போய் மாட்டிக்காதீங்க. மாட்டினீங்கன்னா பெருமாட்டா இருக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எதிர்பாலினத்தினால் இந்த காலகட்டத்துல அதிகமா அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள்ல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களும் ஒருவர். காரணம் என்ன, எதிர்பாலினத்தினால் இந்த குரு உச்சமானவே கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபாடை கொடுத்து மாட்ட வச்சிடும். ஆன்மீக ரிலேட்டடா போறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா ஆன்மீகத்தை தாண்டி போகும்போதில்ல ஒரு ஆடம்பரம் ஜாலி அப்படி இப்படின்னு போகும்போதுல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். அதுவும் குரு வக்ரம் ஆகும்போது இந்த மாதிரி சர்வ சாதாரணமா கொடுத்து, வேணா டெம்பரரியா வந்துட்டு போறது, வேணா நீங்க தப்பானவர் இல்ல, ஆனா டெம்பரரியா இந்த மாதிரி சூழ்நிலையில வரும்போது இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கவனமா லைஃபை ஓட்டுறது நல்லது. சரிங்களா? மற்றபடி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எந்த பாதிப்புமே இல்லை. சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.